Hello, welcome to my channel. நான் உங்கள் SLThagadurTamilachi. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கதை, ஒருத்தர் நம்ம ஆடைகளை வச்சு நம்மளை துன்புறுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம நேரடியாக வார்த்தைகள் மூலமாக தான் பதில் சொல்லணும்னு கிடையாது, செயல்கள் மூலமாகவும் பதில் சொல்லலாம். அது எப்படி சொல்கிறது அப்படின்னு இந்த கதை மூலமாக உங்களுக்கு சொல்லித்தரவாங்க. இந்த கதையை முழுமையாக கேளுங்க. நிறைய பேர் நிறைய இடங்களில் அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட அவமானத்திலிருந்து நம்மளை காத்துக்கணும், அதிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு தேவை இல்லையா? அந்த வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்களா? அப்படிப்பட்ட சந்தோஷத்தை இந்த கதை மூலமாக உங்களுக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். முழுமையாக அந்த கதையை கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பிரம்மாண்டமான நகைக்கடை. அந்த நகைக்கடையில் எல்லாருக்கும் தெரியும், நிறைய சேல்ஸ் உமன்ஸும் சேல்ஸ் மென்ஸும் வந்து ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த சேல்ஸ் உமன்ஸ்க்கெல்லாம் சேல்ஸ் மென்ஸ்க்கெல்லாம் சேர்ந்து ஒரு மேனேஜர் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மேனேஜர் வந்து நிறைய இடங்கள் எப்படின்னா பார்ஷாலிட்டி, அதாவது ஏற்றத்தாழ்வுகள், அவங்களோட ஸ்டேட்டஸை பார்த்து யாரை இந்த செக்ஷனில் போடலாம் அப்படின்னு தன்னோட தனிப்பட்ட விருப்பத்திற்கு ஏற்றாப்புல நிறைய இடங்களில் போடுவாங்க. அது வந்து அந்த மாதிரி வேலை செய்யவங்களுக்கு மட்டுமே அந்த கஷ்டம் தெரிகிற சில இடங்கள். நிறைய இடங்களில் எல்லா இடங்கள்லையும் வந்து குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்றாப்புல வேலைக்கு போகிற அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி கடைகளில் இல்லை பெரிய பெரிய மால்களில் வேலைக்கு போகிறவங்க எப்படின்னா அவங்க அணிந்து வர ஆடைகளை வச்சும் அவங்க பேசுகிற விதத்தை வச்சும் இவங்க இந்த செக்ஷனுக்கு போனால் போதும் அப்படின்ற மாதிரி அவங்களே டிசைட் பண்ணிப்பாங்க அவங்களோட தகுதியை. மற்றவங்களோட தகுதியை யாராலையும் எதை வச்சியும் டிசைட் பண்ண முடியாது அப்படின்றத இவங்களுக்கு தெரியல போல் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த கடையில் ஒரு கீதா அப்படின்னு ஒரு பொண்ணு வேலை செய்கிறா. அந்த பொண்ணு எப்படின்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவ. அவள் அணிந்து வர ஆடைகள் எல்லாமே வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அதனால் அங்கே வேலை செய்கிற இந்த மேனேஜர் என்ன பண்ணுவாங்க, அந்த பெண்ணை வந்து எல்லாருக்குமே தெரியும், ஒரு நகை கடையில் தங்கம், வெள்ளி, டைமண்ட் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா? ஆனால் இந்த கீதான்ற பெண்ணை என்ன பண்ணுவாங்க, அவங்க வெள்ளி செக்ஷனில் மட்டும்தான் போடுவாங்களாம். ஏன்னா இந்த தங்கமும் வைரமும் வாங்க வரவங்க எல்லாருமே ரொம்ப பெரிய இடத்துல இருந்து வருவாங்க, ரொம்ப பணக்காரங்க வருவாங்க, இல்லை ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய வேலைகளில் இருக்கிறவங்க வருவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ரொம்ப டீசெண்டாக அவங்க வந்து இவங்களை பார்த்த உடனே அட்ராக்ட் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். இந்த கீதான்ற பெண்ணு ரொம்ப சாதாரணமான துணி அணிஞ்சு வர்றதுனால இந்த பெண்ணெல்லாம் பார்த்து யாரும் அந்த நகையை வாங்க வரமாட்டாங்க, இந்த பொண் வந்து அந்த அளவுக்கு தகுதியான இடத்துல நிற்க வைக்க வேண்டிய பெண் கிடையாது அப்படின்னு இவங்களே டிசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த பெண்ணை சில்வர் விற்கிற செக்ஷனில் போடுறாங்க. சரி, ஒரு ஒருத்தரோட தகுதி அப்படின்றது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் தன்னை நிலைப்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு முழுமையாக நம்பினா கீதா. அதனால் என்ன பண்ணுவாங்க, எந்த செக்ஷனாக இருந்தாலும் சரி நமக்கு தேவை பணம், நம்ம குடும்பத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும். அதனால் எந்த வேலை கொடுத்தாலும் தனக்கான வேலையை நம்ம சரியாக செய்யணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு இருக்கிற பொண்ணு. ஆனால் ரொம்ப சின்ன பொண்ணு தான், ரொம்ப தெளிவான சிந்தனையோடு இருக்கிற பொண்ணு. அதனால் என்ன பண்ணுவாள், சில்வர் வாங்க வரவங்களாக இருந்தாலும் வரவங்க எல்லாருமே இந்த பெண்ணை பார்த்து வாங்காமல் அந்த கடையை விட்டு போனதே கிடையாது. ஏன்னா அந்த பெண் சொல்கிற விதமும் அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிற கருத்துக்களும் வந்து எல்லாருமே ரொம்ப ஈஸியாக ஈர்க்கிற மாதிரி இருக்குமா. அதனால் இந்த பெண்ணுக்காகவே பார்க்கலான்னு வரவங்க கூட ஓகே ஏதாவது ஒன்று வாங்கலாமே அப்படின்ற ஒரு நினைப்போடு வாங்குவாங்களாம். இருந்தாலும் அந்த மேனேஜருக்கு இந்த பெண்ணால் தான் அந்த செக்ஷனில் ஓரளவுக்கு வியாபாரம் ஆகுது அப்படின்றது மனசால் ஒத்துக்கிட்டாலும் நேரடியாக காட்டிக்க மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க பெரிய இடத்து ஆள் இல்லையா அப்படின்ற மாதிரி. இப்படி இருக்கும்போது ஆனால் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, தங்கமும் வைரமும் வாங்க வர இடத்துல அந்த மாதிரி வாங்க வரவங்களை மட்டும் ரொம்ப கவனிப்போடு இருப்பாங்களாம் அந்த மேனேஜர். அவங்கள மட்டும் நல்லா விழுந்து விழுந்து கவனிக்கிறது, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது பார்த்து பார்த்து செய்கிறது அப்படின்ற மாதிரி எல்லாமே ரொம்ப மேற்பார்வையோடு இருப்பாங்களாம். ஆனால் வெள்ளி வாங்க வரவங்க எல்லாருக்கிட்டையும் வேண்டாம் வெறுப்பான்னு வெள்ளி வாங்கணும்னு சொல்ல வந்தாவே போதுமா, வந்தவுடனே அது அந்த பக்கம் செக்ஷன் இருக்குது நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்களாம். இதனால் அங்கே வர வெள்ளி வாங்க வரவங்க எல்லாருமே இந்த பெண் இப்படி தான் அப்படின்னு தெரியாது, சரி இந்த பக்கம் வழின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். போய் பார்க்கும்போது கீதா அங்கே நிற்பா. அவள் சிரித்த முகத்தோட வாங்க, உங்களுக்கு என்ன தேவை எப்படி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எடுத்து கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து பார்த்து செய்வாளாம். இதை பார்த்த வந்த எல்லாருக்குமே இந்த பெண் எடுத்து காட்டுறதுல ரொம்ப ஈர்த்து போய் அந்த கடைக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டு போயிட்டுருப்பாங்களாம். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த கடைக்கு வந்து ஒரு வயதான பாட்டி ஒரு வெள்ளி குத்து விளக்கு வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. வெள்ளினாவே இவங்க தான் சொன்னாவே அவங்களுக்கு அலர்ஜி ஆச்சே, அதனால் இந்த மேனேஜர்கிட்ட போய் கேட்பாங்க, உடனே அந்த பக்கம் இருக்க போங்கன்னு சொல்லிடுவாங்களாம். போன உடனே அந்த பெண் வந்து அந்த வயசான பாட்டி அப்படின்றதுனால அவங்கள கையை பிடிச்சி கூட்டு வந்து நாற்காலி போட்டு உட்கார வச்சு, உங்களுக்கு என்னம்மா வேணும், எந்த விதத்தில் வேணும், உங்களுக்கு என்ன விலையில் வேணும், உங்களுக்கு என்ன மாதிரி விலையில் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு என்ன குடிக்க தேவையோ அதை பார்த்து கொடுத்து அதுக்கப்புறம் வெள்ளிக்கு என்ன தேவையோன்னு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அப்போது அவள் கழுத்தில் ஒரு சின்ன லாக்கெட் போட்டு ஒரு செயின் போட்டிருக்கா. அதை பார்த்த உடனே அந்த பாட்டிக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. கேட்ட உடனே இது எங்கம்மா வாங்கின, இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எங்கேயும் வாங்கலை பாட்டி, இது வந்து நானே செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. சரிம்மா, உனக்கு எப்பயாவது எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் செய்யணும்னு ஆசை, உனக்கு எப்பயாவது விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த கார்டில் இருக்கிற நம்பரை எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை கொடுத்துட்டு அந்த பெண்மணி போயிடுவாள். ஆனால் அந்த மேனேஜர் பொம்பளை என்ன நினைக்கும், இவ்வளோ சீப்பாக, அதாவது வெள்ளி வாங்குறவங்க எல்லாருமே சீப்பான இவங்க தான், அவங்கக்கிட்ட எதுவுமே இருக்காது அப்படின்ற ஒரு மேற்பார்வையோடு இருக்கிற பெண். அந்த மாதிரி அந்த வயதான பாட்டியும் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகுது. அப்போது அந்த கடைக்கு தங்கம் வாங்கிறதுக்காக ஒரு குடும்பம் வருது. அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தையும் இருக்குது. அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா, விளையாடிட்டு இருக்கும்போது அவர் கழுத்தில் அணிந்திருந்த தங்க செயின் வந்து இங்கே தொலைஞ்சு போயிடுது. எல்லாருக்குமே தெரியும் அது தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா யாராவது திருடி இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு நினப்பும் வருது. எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் எப்படி வந்து சோதனை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி போய் நிற்கும்போது ஆனால் அந்த மேனேஜர் வந்து கொஞ்சம் கூட தயங்காமல், அதாவது கொஞ்சம் கூட யோசிக்காமல், கண்டிப்பாக கீதா தான் எடுத்திருப்பா, ஏன்னா அவள் ஏழை குடும்பத்து பெண் இல்லையா, அதனால் அவள் திருட வாய்ப்புண்டு அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவளை இழுத்துக்கிட்ட போய் அவள் ஆடைகள் எல்லாம் களைஞ்சி தேடி பார்க்குறா. அந்த பெண் கூனி குறுங்கி நிற்கிறா. நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்கிறான். ஆனால் ஒரு லாஜிக் தேவையில்லையா? மனிதர்கள் வந்து ஒருத்தர் வெறுக்கணும் அப்படின்னா லாஜிக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எப்படின்னா, அந்த பெண் வேலை செய்கிறதோ சில்வர் செக்ஷனில், நகை காணாமல் போனதோ கோல்டு செக்ஷனில், அப்புறம் எப்படி அந்த பெண் திருடி இருப்பா? சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்களேன். தொலைஞ்சு போயிடுது. அங்கே அவகிட்ட தேடி தேடி பார்க்குறாங்க, நகை இல்லை. நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா அந்த பெண் எடுத்திருக்க மாட்டா அப்படின்ட்டு. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு சேருக்கு அடியில் கீழே அந்த செயின் கிடைக்குது. இந்த உங்கள் செயின் இது தானா அப்படின்னு கேட்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே அங்கேருந்த எல்லாருக்குமே ஒரு மாதிரி சங்கடமாக போயிடுது. ஆனால் மேனேஜர் அதை வேறு பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கல. ஏன் அப்படின்னா சோதனை போட்டது கீதாவை மட்டும்தான். ஆனால் அந்த கீதாவுக்கு எவ்வளோ மனம் வலிச்சிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்த எல்லாருக்குமே இந்த வழி உணர்வீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். சரி, வேறு வழி இல்லை, எதிர்த்தும் பேச முடியாது, ஏன்னா வேறு வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் உருகி அழுறா. அப்போ ஒரு நிமிஷம் யோசிக்கிறா, இப்படி தன்னோட சுய கௌரவத்தை விட்டு நம்ம இந்த வேலையை செய்யணுமா, அப்படி என்ன நம்ம இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு இந்த வேலையே வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுறான். அந்த மேனேஜர் சொல்கிறா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, இந்த வேலையை விட்டுட்டு போனால் சோத்துக்கு தான் லாட்ரி அடிக்கணும், கொஞ்சமாவது யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவை எடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த கீதா, என்னோட திறமைக்கு எங்கேயோ ஒரு சின்ன வேலை கூட கிடைக்கும், மரியாதையோட கஞ்சியே குடித்தாலும் நிம்மதியாக குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அது சொன்ன உடனே அவளுக்கு ஒரு மாதிரியாக போயிடுது. இருந்தாலும் வெளிக்காட்டிக்கிறது இல்லை அந்த மேனேஜர். சரி, இவளும் போகிறா. போய் 10 நாள் இருக்கா. அவங்க அப்பா சிறு வயதில் இறந்து போய்ட்றாரு.
அந்த பெண் காலேஜ் படிச்சுட்டு இருந்த பொண்ணு. நம்ம எல்லாருக்கும் தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண் படித்த கோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டெக்னாலஜி, அதாவது ஆடை அலங்காரம். அது மட்டும் கிடையாது, நகைகளை வந்து எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்றதையும் படிக்கிறாள். அந்த மாதிரி இது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இரண்டாவது வருஷம் படிக்கும்போது அவனோட அம்மாவுக்கு தான் ரொம்ப உடம்பு சரியில்லை. அவளால் ஃபீஸ் கட்ட முடியல. அதனால் என்ன பண்ணுறா, படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாள். அப்போ தான் வந்து 10 நாள் வேலையை விட்டாச்சு. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் கை கடிக்க ஆரம்பிக்குது. அடுத்த நாள் அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணுறது, அம்மாவோட மருந்து செலவை பார்க்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், நம்ம வாழ்க்கையை நடத்தணும், இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னா பணம் தேவை. அந்த பணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கா. 10 நாள் பிடிச்சி தள்ளினாலும் போகல, என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்படி யோசிக்கும் போது தான் எதையோ தேடி பார்க்கறதுக்காக பர்ஸ் எடுக்கிறா. பர்ஸிலேருந்து ஒரு கார்டு கீழே விழுது. ஞாபகம் இருக்குங்களா? நம்ம கடையில் அந்த வயதான பெண்மணி கொடுத்துட்டு போனால் பார்த்தீங்களா அந்த கார்டு. அந்த கார்டில் எடுத்துக்கிட்டு அந்த நம்பரை பார்த்த உடனே அந்த பெண்மணியோட ஞாபகம் வருது அந்த பொண்ணுக்கு. சரி, இவங்கக்கிட்ட நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. போகும்போது பார்த்தா பெரிய பங்களா. ஒருவேளை நம்ம வீடு மாதிரி வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு எண்ணம். சரி, கேட்டு தான் பார்ப்போமேன்னு போய் கேட்கும்போது, இந்த அம்மாவை நாங்கள் பார்க்கணும், இந்த அம்மா என்னை வர சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படியான்னு சொல்லி கேட்ட உடனே கேட்டுட்டு உள்ளே போகிறான். போன உடனே தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாங்க அந்த அம்மா. யாருன்னா அந்த ஊரிலே ரொம்பவுமே பிரபலமான நகைக்கடை முதலாளியோட மனைவி அவங்க. நினச்சி பார்த்தாவே பூரிப்பாக இருக்கு இல்லைங்களா? அந்த மனைவியோட பேரில் அவரோட கணவர் வந்து நிறைய நகை கடைகள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவரோட வாழ்நாள் சாதனையே என்னவன்னா, ஏழை மக்களும் விரைவாக அதுவும் சுலபமாக நகை வாங்குற அளவுக்கு ரொம்ப சிம்பிளான டிசைனில் வடிவமைச்சு கொடுக்கணும், அதுவும் அவங்களுக்கு திருப்தியான டிசைனில் வடிவமைச்சு கொடுக்கணும். அந்த மாதிரி வடிவமைக்க பெண்கள் தேவை. அதுக்கு என்ன பண்ணணும், அவர் புதுசாக ஆரம்பித்த அந்த நகைக்கடையை டெவலப் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல டிசைனர் தேவை அப்படின்னு யோசிக்கும் போது தான் அந்த பெண்ணோட லாக்கெட்டை பார்த்து அவங்க மனைவி அந்த அட்ரஸை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. உடனே அம்மா எனக்கு ஒரு வேலை வேணும், உதவி பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க. உடனே சரி நாளையிலேருந்து வா, ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கணும், ஏழை மக்களும் விரைவாக வாங்கணும் அப்படின்ற மாதிரி டிசைனை நீ வரைஞ்சி எடுத்துகிட்டு வா, எங்களுக்கு பிடிச்சிருந்தா நீ வந்து மேற்கொண்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவளை வரைஞ்சி எடுத்துகிட்டு வரா. அங்கே இருந்த டிசைன் எல்லாமே அவருக்கும் அவரோட கணவருக்கும் ரொம்பவுமே பிடிச்சி போயிடுது. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த நகை கடையில் டிசைனராக சேர்றா.
இந்த மாதிரி வாழ்க்கையை ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அவள் வரைந்த எல்லா டிசைன்களுமே எல்லா மக்களுமே ரொம்ப விருப்பப்பட்டு எல்லாருமே போட்டி போட்டு வாங்குற அளவுக்கு அவரோட டிசைன் பிரபலம் அடைஞ்சிருச்சு. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது தன்னோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த படியை முன்னேற்றத்தை கொண்டு கொண்டே போய்கிட்டே இருந்தாலும் அவன் மனசில் முழுமையான சந்தோஷம் கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்மளோட என்ன டேலண்ட் இருக்குன்னு கூட பார்க்கலாமா, நம்மளோட துணி ஆடைகளை வைத்து மட்டுமே நம்மளை அசிங்கப்படுத்தணும். ஒரு பெண்ணுக்கு முன்னாடி நம்ம இந்த அளவுக்கு அது அவமானப்பட்டுட்டோமே அப்படின்ற எண்ணம் அவ மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நகைக்கடை முதலாளியோட மனைவி என்ன பண்ணுறாங்க, இவன் மனசில் இருக்கிற அந்த காயத்தை போக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி நான் நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு காட்டுறது தான் முதல் சரியான அடியாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரில் இருக்க எல்லா நகைக்கடையிலும் பெஸ்ட்டான ரொம்பவுமே விலை உயர்ந்த ஆபரணங்களை அழகான விதத்தில் வடிவமைச்சு கொடுக்குறவங்களுக்கு முதல் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகைக்கடை ஆட்களும் அந்த போட்டியில் கலந்துக்க சொல்லி ஒரு போட்டியும் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி நடத்தும் போது எல்லா போட்டியாளர் எல்லா நகைக்கடையிலிருந்தும் ஒவ்வொரு ஆள் வராங்க. அதே மாதிரி இவங்களோட, அதாவது கீதா வேலை செய்கிற கடையிலேருந்து அவங்க சார்பாக கீதா போய் சேர்ந்துக்கிறா. எல்லாருமே தனக்கு தெரிஞ்ச நகை ஆபரணங்களை எல்லாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி வரைஞ்சி இருக்கும்போது கீதாவோட டிசைன் பெஸ்ட்டு டிசைனாக செலக்ட் ஆகுது. இதை அவங்க, அதாவது ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு வந்த அந்த மேனேஜர் அந்த போட்டிக்கு வராங்க. இவளோட டிசைன் அதுவும் முதல் பரிசு பெற்றோடனே ஓரளவுக்கு மனம் நொந்து போய் நிற்கிறாங்க. என்னடா இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் அந்த பெண் முதல் பரிசு வாங்கின பணத்தோட எந்த கடையிலேருந்து அவமானப்பட்டு திரும்பி வந்தாலோ அதே கடைக்கு அந்த பெண்மணி அழைச்சிட்டு போகிறாங்க. கீதா உள்ளே போகிறா. விலையுயர்ந்த, அதாவது வைரக்கற்கள் பதித்த ஒரு அழகான மாலையை வாங்கி அந்த பெண்மணிக்கு கீதாக்கு பரிசளிக்கிறாங்க. அதை வாங்கும்போது அந்த மேனேஜரோட முகம் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். கீதாவுக்கு கிடைத்த முதல் வெற்றியாகவே அப்போ தான் அவள் உணர்றாள். அவள் நிம்மதியான ஒரு மனோபாவம் அவளுக்கு உணர்து. அதை புரிஞ்சுக்கிட்ட அந்த வயதான பெண்மணி என்ன பண்ணுறாங்க, உன் வாழ்க்கையில் மேலும் வெற்றி பெறுவீங்க, எப்போவுமே யாராலையும் உங்களால் அவமானப்படுத்தவே முடியாது, அவமானப்படுத்துகிறவங்களுக்கு நீ நேரடியாக வார்த்தைகளால் தான் பதில் சொல்லணும் கிடையாது, இப்படியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையை பிடிச்சு அழைச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. நினச்சி பாருங்களேன், ஒருத்தரோட வாழ்க்கையில் அவங்க ஆபரணங்கள் வாங்குறவங்களாக இருந்தாலும் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அவங்க ஆடை வந்து அவரோட தகுதியை எப்போவுமே நிர்ணயிக்கவே நிர்ணயிக்காது இல்லைங்களா? ரொம்ப சாதாரணமாக துணி அடைஞ்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்புன்னு கிடைச்சா அவங்கள விடவும் முன்னேற செல்ல முடியும் அப்படின்றத யாருமே உணர்றதே கிடையாது. என்னமோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான அன்றாட வேலைக்கு சாப்பாடு கூட இருக்காது. ஆனால் அவங்க ரொம்ப அலங்காரமாக பண்ணிக்கிட்டு வருவாங்க. ஆனால் அவங்க உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு யாரும் எதிர்பார்க்குறதே கிடையாது. ஆபரணங்களை மட்டும் வச்சு சில பேரை எடை போடணும் அப்படின்னா நிறைய பேர் எந்த இடத்துல எல்லாம் கூனி குறுங்கி நிற்கிறாங்க அப்படின்றது அதை வழியில் அனுபவிச்சவங்களுக்கு மட்டுமே உணர முடியும். இதுக்கப்புறமாவது யாராவது ஆடைகளை வச்சு யாரையுமே கணக்கிடவே கணக்கிடாதீங்க, சரிங்களா? அது உங்களை மட்டும் கிடையாது, உங்களை சார்ந்தவங்களையும் பாதிக்கும் அப்படின்று இந்த கதை. இதுக்கப்புறமாவது ஒருத்தரை முடிவு பண்ணணுன்ற போது ஆடைகளை வைத்து முடிவு பண்ண முடியாது, அதுவும் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கதைக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.